இன்றைக்கி தான் வந்து இந்த காலை ஊனியிருக்க சாமி கும்பிட்டு இந்த பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த துணில எல்லாம் குங்குமம் சந்தனம்லாம் பூசியிருப்பாங்க.
அந்த வயிற்ற வலிக்குது, தலை ஊற்றி.
ஓ, டாக்டர்கிட்ட பாரு.
இப்போ கரெக்டாக பத்தரைக்கு தொடங்கியாச்சு.
இந்த மாதிரி கோளாறு இருந்தால் லேடிஸ்
முக்கியமாக அந்த இன்றைக்கி பழைய வீட்டில் உள்ள அந்த கரண்டு, பீரோடு எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே தொடங்கணும். உயரம் வந்து கிட்டத்தட்ட ஏழரை அடி உயரம்
ஆ?
இது வச்சுருக்கிறோம். அதே மாதிரி அகலம் வந்து பதினாறு அடியும் நீளம் வந்து இருபத்தி ரெண்டு அடியுமா வச்சு நம்ம வேலைகளை தொடங்கியாச்சு.
நான் நான் போகல, போகல.
ஆ, கட்டணும், இது கட்டணும்.
இப்போ
வரையும் வந்து வாய்க்கால் மரத்து கட்டிட்டு ரெண்டு வாய்க்காலே போட்டு தான் நிற்க முடியாது.
இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாமா வந்துருக்கு பத்து மணி பத்து மணிக்கெல்லாம் வந்துருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
நிற்க முடியாது.
இந்த வாரம் இந்த வாரம் போடு போடுங்க.
இப்போ என்ன அப்புறம் நான் அப்புறம் கொஞ்சம் வெயில் தானே பாருங்க.
இது ஆமாங்க, வெயில்
நான் மாமா இருக்கட்டும், நான் ஓட்டி போறேன்.
வெயில் என்னைக்கு தான்
வெயிலும் நிற்க முடியாதா?
வெயில் நிற்க முடியாது. இப்ப சொல்றேன்,
வர்றேன் வர்றேன் வர்றேன். நூலு,
நூல் வருது.
ம், நூலை எடுத்து போட்டு கீழாங்கிட்டு தனியாக.
இப்போ போட்டுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணி தருகிறேன்.
ம்
வாங்க போ இந்த
இல்லை, இப்ப சொல்ல நான் ஓட்டுவேன். மாமா வீட்டுல இருக்கு, நீ பாரு.
ம் நாலு மணி போல் போங்க, கொஞ்சம் வெயில் தாழ. அப்போ வந்தால் இங்கே சூடு நிற்க முடியாது.
நான் ஓட்டி ஆ நான் ஓட்டிட்டு போறேன் ஆடு.
நீ ஓடிட்டு போறியா?
நான் போறேன் ஆட்டுல. மாமா நீ மாமா.
நூலு நூலு காலில் பின்னிக்குது. எந்த நூலை சுற்றி வச்சானே இழுத்து.
நானுமே ஒரு தூத்த விழுவ நானும் இல்லைனாக்கா ஒன்று ஈரம் சுடுனால.
ஆமா, ஈர பார்க்கலாம். நான் போயிருந்தேன் பாருங்க, வாத்தியார் மாமா கூடையில நான் மரத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஆத்தாளுக்கு வந்து பூ இல்லைனா அதான் நான் இருந்து என்ன போறேன். மாமால இருக்கட்டும், நான் நான் வெட்டிட்டு போறேன் ஆடு.
ம் சொன்னார். நான் இருக்கேன் அப்போ இருக்கவானாரு. இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டரை மணிக்கு போனால் ஆமாம், எனக்கு அதுக்கு இருக்கேன் அழைக்கிறேன்னாரு. என்ன இருக்கிறீங்க?
ஆமா, அது ஆமா. அப்புறம் அங்கேயே இருந்துக்கிட்டு அப்புறம் இங்கே வந்து அணைச்ச வெயில் அது மாமா.
இது முடிய கட்டியிருக்கிறாங்க.
சரி போ போ.
இந்த கரண்ட்டு கம்பி வருது.
என்ன பேசுவோமா?
இந்த இந்த கம்பு
எதில் அதில் போட்டு சொன்னாங்க.
இதில் போட்டுக்கோங்க.
ஆமாம், இதில் போட்டிருக்கு போட்டிருக்குதாங்க. அந்த கோடை கொஞ்சம் நாட்டினாங்க அடிக்கலாம். அது கோட்டில் போயிட்டு
ஓடு சும்மா தான் இருக்கு. நிறைய இது வச்சு கட்டி வச்சிருக்கேன்.
அதே கட்டி தான் இருக்குது.
அந்த கடப்பறை எடுத்து
எல்லா சைடுமே வந்து இப்போ தான் குழி தோண்டியிருக்காங்க. இந்த கணக்கில் தோண்டியிருக்காங்க. இன்னும் பழைய வீட்டோட எச்சமாக இந்த கதவு மட்டும் நின்றுக்கிட்டு இருக்குது. அப்புறம் தான் இங்கே கரண்ட்டு எல்லாம் இருக்குது.
கடப்பறை இறுக்கி பிடிக்காம குத்துங்க. இறுக்கி பிடிச்சா உங்க தூக்கி போயிருங்க.
கடப்பை.
என்னாச்சு?
உண்மையாக வச்சிருக்க அது நம்ப முடியாது தம்பி.
எப்படியும் இந்த ரெண்டு மாதத்துல நிறைய வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. கிணறு வெட்டினதை முடிச்சாச்சு. அடுத்து இந்த கொட்டாய் போடணும். இது வந்து சமையலுக்காக.
மாட்டில் வீடு வரும் வரும். நீ என்ன ஒரு நாள் நோண்டு புள்ளி வரும். இந்த புள்ளி ஓகே பார்ப்போம்.
ம் கம்பி விழுந்துருச்சு.
புரியுது சார்?
ஆ.
சரி விடுங்க, நான் பார்த்து நான் பார்த்து விடுங்க. ஆணியை வளர்த்து விடு.